மக்காவுடைய ஒரு மலையின் அருகிலே நடந்து செல்கிறார்கள் அங்கே ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு ஒரு வாலிபன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் அவரை பார்த்து அப்துல்லா அமர் அவர்கள் கேட்டார்கள் வாலிபா இந்த ஆடு யாருடையது அந்த வாலிபன் சொன்னால் இந்த ஆடு என்னுடைய எஜமானருடையது அப்படியா ஒரு ஆட்டை எனக்கு விற்றுவிடு உன் எஜமானிடத்திலே சென்று ஆடுகளை ஓனாய் தின்றுவிட்டது என்று கூறிவிடு என்று அந்த மனிதன் அந்த வாலிபன்

அப்துல்லா இதை கேட்டவுடன் அல ஆரம்பிக்கிறார்கள் அந்த சென்று அவரை பேசி அந்த காசை கொடுத்து அவரை விடுதலை செய்கிறார்கள் இந்த ஒரு அச்சம் இந்த பாவத்தை குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் என்னிடத்திலே விசாரித்தால் நான் என்ன செய்வேன் என்ற ஒரு பயம் உள்ளத்திலே கொண்டால் போதும் தௌபாவுடைய பாதையில் அவன் ஆரம்பிப்பான் எப்போது இந்த பயம் இல்லையோ எப்போது இந்த உணர்வு இல்லையோ அவனுடைய உள்ளம் செத்து மடிந்து விட்டது அவன் அல்லாஹத்திலே உள்ளத்தை கேட்கட்டும் அவனுக்கு உள்ளம் இல்லை பாதுகாப்பான யாரை இந்த பயம் ஆட்டியது தெரியுமா எப்படிப்பட்ட நபித்தோழர்களை இந்த பயம் சுற்றி வளைத்தது தெரியுமா நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட நபித்தோழர் தான்

யார் இருக்கிறார்கள் இல்லை இங்கே இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் சுமக்காமல் ஒரு நபித்தோழர் தன்னை பணிந்தவராக மிக தாழ்வோடு அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹூ அழைடைய அவர்களுடைய முன்னால் வந்து நிற்கிறார்கள் ரசூல் அல்லாஹுவை அழைத்தார்கள் யார் ரசூல் அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலே தஹிர் யார் ரசூல் அல்லாஹ் நாம் எல்லாம் கேட்ட செய்திகள் தான் இவை எல்லாம் ஈமானை புதுப்பிப்பதற்காக மீண்டும் கேட்பதில் எந்த தவறும் இல்லை என்னை சுத்தப்படுத்துங்கள் ரசூலே கேட்டார்கள் தோழரே என்ன செய்து வந்தீர் நீ உன்னை சுத்தப்படுத்துவதற்கு யார் அல்ல நான் விபச்சாரம் செய்தேன் யாருக்கு முன்னால் சொல்கிறார் சஹாபாக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அங்கே இருந்த மக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அவருடைய உள்ளத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மீது பயமில்லை பயம் இருந்தால் இப்படி அவர் பேசியிருக்க மாட்டார் அவர் பயந்தது அங்கே அல்லாஹ் தவிர வேறு யாரையும் கிடையாது செய்து செய்துவிட்டு நல்லா சூழலு அசுல்லாஹ் கொஞ்சம் அந்த சகா திரும்பி பார்த்தார்கள் அபிஹி மஜ்னு அபிஹி மஜ்னு இவர் என்ன பைத்தியக்காரரா يا رسول இவர் 마이즈 கண்ணியமான ਨபர் இவருக்கு பைத்தியம் அல்ல இவர் மது அருந்திக்கிறாரா கொஞ்சம் அவருடைய பக்கத்தில் சென்று பார்த்து வாருங்கள் सहाबाக்கள் பக்கத்தில் சென்று அவருடைய அந்த நறுமணத்தை நுகர்கிராகல் يا رسول الله இவர் மது குடிக்கவில்லை நிதானமோடுதான் இருக்கிறார் 마이즈 சொல்லி الله صلى الله عليه وسلم சொன்னார்கள் 마이즈ए తిరుమచెల్ பாவத்தை குறித்து அல்லாஹுடத்திலே முறையிடு தௌபாசை திரும்ப செல் கொஞ்ச தூரம் செல்கிறார் திரும்பி பார்த்தார் யார் ரசூல் அல்லா தஹிர் நீ யார் ரசூல் அல்லா என்னை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹுடைய ரசூலே மா மாயிசே திரும்ப செல் அல்லாஹுடத்திலே தௌபாசை அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிப்பார் யார் ரசூல் அல்லா இந்த குற்றத்திற்கு தண்டனை இது வல்லவே

ஆனால் அவர் சென்றிருக்கலாம் அவர் செய்திருந்தால் குரானுடைய வசனம் சொல்லுகிறது அல்லாஹ் அவரை மன்னித்திருப்பாள் ஆனால் அவருடைய உள்ளத்தில் இருந்த பயம் இந்த உலகத்தில் நான் தப்பிக்கலாம் நாளை வறுமை என்று ஒரு நாள் வந்தால் அல்லாஹ் அல்லாஹு என்னை கை நீட்டி அல்லாஹ் விசாரித்தால் அந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன் என்று ஒரு பயம் அவருடைய உள்ளத்தை நடுங்க வைத்தது கண்ணு தண்டனையை அசுல் சொல்கிறார்கள் சஹாபாக்கள் கல்களை எறிகிறார்கள் அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது தாங்க முடியாமல் மாய் ஓடுகிறார் அசுல்லாஹ் சொல்லல்லாஹு அழகிவர் சொல்லும் அவரை பிடித்து வருகிறார்கள் நபித்தோழர்கள் தண்டனையை கொடுப்பதற்காக அசுல்லாஹ் சொன்னார்கள் அவரை அவரை நீங்கள் விட்டிருக்கலாமே அவர் சென்று தௌபா செய்திருந்தால் அல்லாஹ் மன்னித்து இருப்பானே அவருடைய ஆடை கொஞ்சம் விலகுகிறது அந்த தண்டனையை கொடுக்கும் பொழுது சொன்னார்கள் அவரை நீங்கள் மறைத்திருக்கலாமே கொடுக்கப்பட்டு அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படுகிறது அப்போது அந்த சபையில் இருந்த இரண்டு நபித்தோழர்கள் சொல்கிறார்கள் இவரைத்தான் அல்லாஹ் மறைத்தாலே இவருடைய பாவத்தை தான் அல்லாஹ் மறைத்து விட்டாலே இவர் நினைத்திருந்தால் சென்றிருக்கலாமே ஆனால் ஒரு மிருகத்துடைய வர்ணனையை சொல்லி அந்த மிருகம் இறப்பதை போன்று இவர் இறக்கிறாரே என்று பேசுகிறார்கள் இரண்டு நபித்தோழர்கள் செல்லம்களை எதுவும் சொல்லவில்லை அந்த நேரத்தில் கொஞ்ச தூரம்லா நடக்கிறார்கள் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு செல்லக்கூடிய வழியில் ஒரு கழுதை இறந்து

உங்கள் சகோதரனின் மாமிசத்தை நீங்கள் சாப்பிட்டதை விட இது மேலானது என்ன ஒரு மேலான் செய்யப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டவருடைய கண்ணியம் கூட பாலாக கூடாது அது பாலாகாமல் ஒரு நபி அந்த கண்ணியத்தை பாதுகாக்கிறார்கள் என்றால் இந்த சமூகத்துடைய இளமை இங்கே முக்மீன்களின் கண்ணியம் பாதுகாக்கப்படுகிறது கண்ணியத்தை எல்லாம் பாதுகாத்து இருக்கிறார்கள் தெரியுமா உடன்படிக்கைக்கு ரசூலுல்லாஹி சல்லு அழகிய செல்லம் தன்னுடைய வாகனத்தில் பயணித்து வருகிறார்கள் ரசூலுல்லாவுடைய வாகனத்தின் பேர் என்ன பேர் என்ன ஒட்டகத்துடைய பேர் என்ன கஸ்வாதேபியா இடம் வரும்பொழுது அந்த கஸ்வா கொஞ்சம் திமிரு கொள்கிறது கொஞ்சம் அடம் பிடிக்கிறது சஹாவாக்கள் சொன்னார்கள் கஸ்வா திமிரு கொள்கிறது கஸ்வா திமிரு கொள்கிறது முரண் பிடிக்கிறது அஸ்ரு அல்லாஹு செல்லல்லாஹு அணுகி சொன்னார்கள் கஸ்வா திமிரு பிடிக்காது அது அதனுடைய குணமும் அல்ல

இந்த குலத்துடைய ஒரு பெண்மணி மனித சூழல் நோக்கி ஓடி வருகிறார்கள் யாரசு அல்லா என்னையும் சுத்தப்படுத்துங்கள் திரும்பி கொள்கிறார்கள் யாரசு சுத்தப்படுத்துங்கள் திரும்பி கொள்கிறார்கள் யாரசு அல்லா சுத்தப்படுத்திய ஆக வேண்டும் மாட்டியதை போன்று என்னையும் விரட்டி விடாதீர்கள் ஒரு பெண் நபித்தோழர்களுக்கு மத்தியில் வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் என்றால் அவருடைய உள்ளத்தில் இருந்த ஈமானை எல்லாம் எப்படி வர்ணிப்பது கேட்டார்கள் பெண்ணே இதற்கு சாட்சி யார் பெண் சொன்னார்கள் யாரோ என்னுடைய கற்பம் இதுதான் அவனுடைய சாட்சி செல்லம் சொன்னார்கள் அம்மா சென்று இந்த குழந்தையை பெற்றெடுததற்குப் பிறகுவா எட்டுமை மாதம் எட்டுமை மாதம் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு 10 மாதம் 10 மாத அவகாசம் அந்த பெண் அல்லாஹ்விடத்திலே திரும்பி தௌபா செய்திருப்பார்கள் அல்லாஹ் மன்னித்திருப்பான் இருப்பான் இன்ஷா அல்லாஹ் அர் ரசூலுல்லாஹ் பின்னால் சொல்கிறார்கள் பத்து மாதத்திற்கு பிறகு எந்த கண்காணிப்போடும் அனுப்பப்படாத அந்த பெண் மீண்டும் திரும்பி வருகிறார்கள் உணவு கொடுப்பது நீ சென்று இந்த குழந்தைக்கு உணவை கொடுத்து பால் குடி மரக்கடிக்கப்பட்டதற்கு பிறகு வா பால் குடி மரக்கடிப்பு எத்தனை ஆண்டுகள் இஸ்லாமில் இரண்டு ஆண்டுகள் நேற்று செய்த பாவம் என்ன என்று கூட என்று எனக்கு ஞாபகம் இல்லை இந்த வாரத்தில் என்ன பாவம் செய்தேன் அல்லாவிற்கு மாற்றமாக என்று கூட என்னுடைய உள்ளத்தில் நினைவில்லை அவரின் புத்தகத்தில் பதியப்பட்டு இன்னும் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது பாதுகாப்பாடாக இரண்டு பிறகு மீண்டும் அந்த குழந்தையை கையில் சுமந்து கையில் ரொட்டியை எடுத்தவர்களாக அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து யார் அசுல் அல்ல இந்த குழந்தை உணவை சாப்பிடுகிறது எனக்கு தண்டனையை கொடுங்கள் அசுல்லா சொன்னார்கள் அந்த சகாபி அழைத்து இந்த குழந்தையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுப்பதற்காக நிறுத்தப்படுகிறார்கள் சஹாபாக்கள் அந்த பெண்ணை தண்டனையை கொடுப்பதற்காக கல்லால் எறைகிறார்கள் இறந்து விடுகிறார்கள் அலைகியு செல்லம் அந்த பெண்ணுடைய ஜனாஜாவிற்கு தொழுகை நடத்துவதற்காக முன்னால் செல்கிறார்கள் ஹத்தா வரதையல்லாஹு அன்கு அசுல் உடைய முன்னால் வருகிறார்கள் யார் அசூல் அல்லாஹ் இந்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துகிறீர்களா அவள் விபச்சாரம் செய்த பெண் விபச்சாரம் செய்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துவதா உனக்கு தெரியுமா இந்த பெண் செய்த தௌபாவை மதினாவில் வாழக்கூடிய எழுபது பேருக்கு பங்கு வைத்தாலும் விசாலமாகும் இப்படிப்பட்ட பெண்ணை பார்த்தா இப்படி சொல்கிறாய் எங்கே ஒரு முக்மீனுடைய கண்ணியம் பாலாக்கப்படுமோ அங்கே அசுருல்லா சினம் கொள்வார்கள் அந்த முக்மீனுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக நாம் அவர்கள் விபச்சார குற்றம் செய்திருந்தாலும் அவனும் கண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் விரும்பினார்கள் அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் இன்னும் விரும்பவில்லை எப்படி பாதுகாப்பான கண்ணியத்துக்குரியவர்களே